வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆடிப்பெருக்கு விழா கோலாகலம். நீர்நிலைகளில் நீராடி பொதுமக்கள் வழிபாடு. விபத்து இல்லாமல் பாதுகாப்பாக ஆடிப்பெருக்கை கொண்டாட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தகவல். சென்னை எழிலகத்தில் செயல்பட்டு வரும் மாநில அவசரகால கட்டுப்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு. கோவை, நீலகிரியில் பெய்து வரும் மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் அதே பகுதியில் குடியேற வலியுறுத்தக்கூடாது. வயநாட்டில் பாதிப்புகளை ஆய்வு செய்த பின் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி பேட்டி. 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளதால் நாட்டில் நீதி முறைமையின் புதிய யுகம் தொடங்கியுள்ளது. டெல்லியில் நடைபெற்ற ஆளுநர்கள் மாநாட்டில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை கலப்பு அணிகள் பிரிவில் அரையிறுதிக்கு முன்னேறிய இந்தியா. அங்கிதா பகத், தீரஜ் பொம்ம தேவரா இணை ஸ்பெயினின் பாப்லோ எலியா இணையை 5-3 என்ற கணக்கில் வீழ்த்தி அரையிறுதிக்கு தகுதி. பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி போட்டியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியது இந்தியா. குரூப் பி பிரிவில் நடைபெற்ற போட்டியில் 3-2 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி வெற்றி. பாரிஸ் ஒலிம்பிக்கில் மூன்றாவது பதக்கத்தை வெல்லும் முனைப்பில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர். மகளிர் 25 மீட்டர் பிஸ்டல் பிரிவு துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் இறுதிப் போட்டிக்கு முன்னேற்றம். இந்தியா இலங்கை அணிகள் மோதிய முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி டையில் முடிந்தது. இரு அணிகளும் தலா 230 ரன்கள் எடுத்ததால் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஆளுநர்கள் சத்திய பிரமாணத்திற்கு கட்டுப்பட்டு மக்களின் சேவை மற்றும் நலனுக்காக செயல்படுவார்கள் என்று குடியரசுத் தலைவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஆளுநர்கள் மாநாட்டை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தொடங்கி வைத்தார். மாநாட்டில் உரையாற்றிய திரௌபதி முர்மு, 3 புதிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து நீதி முறைமையின் புதிய யுகம் நாட்டில் ஆரம்பமாகியுள்ளதாக தெரிவித்தார். ஜனநாயகம் சுமூகமாக இயங்குவதற்கு அனைத்து மாநிலங்களிலும் பல்வேறு மத்திய முகமைகள் சிறந்த ஒருங்கிணைப்புடன் பணியாற்றுவது முக்கியம் என்று கூறினார். நாட்டின் முதன்மை கல்வி நிறுவனங்களில் சேரும் மாணவர்களின் கல்விச் செலவை அரசே ஏற்கும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரத்தில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின், நாட்டிலேயே உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் தமிழகம்தான் நம்பர் 1 என முதல்வர் பெருமிதம் தெரிவித்தார். சென்னை எழிலகத்தில் செயல்பட்டு வரும் மாநில அவசரகால கட்டுப்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். நீலகிரி, கோவை மாவட்டங்களில் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் மேட்டூர் அணையில் இருந்தும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். அப்போது பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து முதல்வரிடம் விளக்கம் அளித்தனர்.
தமிழ்நாட்டில் காவிரி, வைகை, தாமிரபரணி உள்ளிட்ட நதிகள் பாயும் ஊர்களில் இன்று ஆடி 18ஆம் பெருக்கு விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவி செய்யும் தண்ணீருக்கு நன்றி சொல்லும் விதமாக படையலிட்டு காவிரி, வைகை, தாமிரபரணி அன்னையரை மக்கள் வழிபட்டனர். இந்த நிலையில் விபத்து இல்லாமல் பாதுகாப்பாக ஆடிப்பெருக்கை கொண்டாட தேவையான முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தெரிவித்துள்ளார். 4 மாவட்டங்களில் 26 முகாம்கள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஆடி 18 மற்றும் ஆடி அமாவாசை தினங்களில் காவிரி மற்றும் கொள்ளிடம் கரையோரத்தில் படிக்கட்டுகள் இல்லாத பகுதிகளில் மக்கள் நீராட திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தடை விதித்துள்ளார். மேலும் மாவட்டத்தில் 52 இடங்களில் பொதுமக்கள் ஆற்றில் இறங்காதவாறு தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதேபோல் ஈரோடு மாவட்ட நிர்வாகமும் ஆறுகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக நீர்நிலைகளில் நீராட பொதுமக்களுக்கு தடை விதித்துள்ளது. செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் புதிய விலையில் நெல் கொள்முதல் செய்யப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. காரிஃப் பருவத்திற்கு சன்னரக நெல்லுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள குறைந்தபட்ச ஆதார விலையான 2320 ரூபாயுடன் 130 ரூபாய் ஊக்கத்தொகை சேர்த்து 2450 ரூபாயாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுரக நெல்லுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை 2300 ரூபாயுடன் 105 ரூபாய் சேர்த்து 2405 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு தேவைப்படும் இடங்களில் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழைக்காலத்திற்கு முன்பாக நெடுஞ்சாலைத்துறையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் எ.வ. வேலு ஆய்வு செய்தார். சென்னையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் எ.வ. வேலு நெடுஞ்சாலைத்துறையின் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்னதாக நெடுஞ்சாலைத்துறையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை பணிகளை செய்ய அறிவுறுத்திய அவர் சீரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். மேலும் நம்ம சாலை செயலி என்ற புதிய திட்டம் நெடுஞ்சாலைத்துறையில் தொடங்கப்பட்டு சாலைகளில் உள்ள பள்ளங்களை சரி செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மேகதாது விவகாரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்துக் கொள்ளலாம் என்று பிரதமர் சொல்வது தற்கொலைக்கு சமம் என்றும் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் அருகே செய்தியாளரிடம் பேசிய அவர், இந்த விவகாரத்தில் கர்நாடகாவுடன் 38 முறை பேசியும் சுமூகமான முடிவு எட்டப்படாத நிலையில் மத்திய அரசு நடுவர் மன்றம் அமைத்ததாக கூறினார். அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் செல்லும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பு திராவிட மாடல் அரசின் திட்டத்திற்கு கிடைத்த மகத்தான வெற்றி என தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அருந்ததியருக்கு 3 விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்பட்டதும் அதனால் பயனடைந்தோர் விவரங்களும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 3 விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு செல்லும் என்று உச்சநீதிமன்றத்தின் 7 நீதிபதிகள் அமர்வு வழங்கிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வரவேற்று பாராட்டி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பை வரவேற்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலினும் பெருமகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டு பெருமிதம் தெரிவித்துள்ளார் என கூறப்பட்டுள்ளது. அவசர காலத்தில் சட்டத்தை நிறைவேற்றிடும் பிறரை போல் அல்லாமல் எந்த ஒரு சட்டத்தை நிறைவேற்றும் போதும் உரிய காரணங்களை முறையாக ஆராய்ந்து தரவுகளை தொகுப்பதால் திமுக அரசின் சட்டம் எப்போதும் வெற்றியையே பெற்று வருவது வரலாறு ஆகியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் பட்ஜெட்டில் கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 12,700 கோடி ரூபாய் அளவிலான 2024-25 பட்ஜெட்டை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் தாக்கல் செய்தார். அதில் மாநில வருவாயாக 6,914 கோடி ரூபாயும், மத்திய அரசு நிதி உதவியாக 3,268 கோடி ரூபாயும், நிதி பற்றாக்குறை ஈடுகட்ட 2,066 கோடி ரூபாய் கடன் வாங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அத்தியாவசிய பொருளான பாலை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் கொண்டு செல்வதற்கு சுங்கச்சாவடி கட்டண விலக்கு அளிக்க வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் மத்திய அரசு ஒன்றும் செய்யவில்லை என அமைச்சர் மனோ தங்கராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் ஆவின் நிறுவனத்திற்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பதை மறைக்க பொய் வழக்கில் MR Vijayabaskar கைது செய்யப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நில மோசடி வழக்கில் கைதாகி அண்மையில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கரை கரூரில் உள்ள அவரது இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினார். அப்போது முன்னாள் அமைச்சர்கள் உட்பட ஏராளமானோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, புகாருக்குள்ளான நிலத்திற்கும் விஜயபாஸ்கருக்கும் சம்பந்தமில்லை என்றார். சுப நிகழ்ச்சிகள், முருகனின் அறுபடை வீடுகள் மற்றும் பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு தரிசனம் மேற்கொள்ள ஒப்பந்த அடிப்படையில் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதி செய்து தரப்படும் என அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் தகவல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விவரங்களுக்கு TNSTC இணையதள முகவரியை தொடர்பு கொள்ளுமாறும் அவர் தெரிவித்துள்ளார். மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண அமைக்கப்பட்டுள்ள இந்தியா இலங்கை கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் விரைவில் கூட்டப்பட உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த 22ஆம் தேதி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட 6 மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கும்படி மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவிடக் கோரி மீனவர் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் பீட்டர் ராயன் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி குமரேஷ் பாபு அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் மீனவர்கள் மத்திய அரசு நடவடிக்கையால் விடுவிக்கப்படுவதாக மத்திய அரசு வழக்கறிஞர் தெரிவித்தார். மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண இரு நாட்டு செயலாளர்கள் மட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்தியா இலங்கை கூட்டு நடவடிக்கை குழு விரைவில் கூட்டம் கூடி விவாதிக்க உள்ளதாகவும் விளக்கமளித்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் வழக்கை முடித்து வைத்தனர். கொள்ளிடம் ஆற்றில் செல்லும் தண்ணீர் வீணாக கடலில் கிடப்பதாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க டெல்டா ஒருங்கிணைப்பாளர் கந்தவேல் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் செய்தியாளரிடம் பேசிய அவர், மேட்டூர் அணையில் 1.5 லட்சம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக கூறினார். அந்த உபரி நீரை கல்லணை மற்றும் பிற கிளை ஆறுகளில் 3000 கன அடி திறப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எல்லாமே கொள்ளிடம் ஆற்றில் உபரி நீராக செல்வதாக குற்றம் சாட்டினார். இந்த உபரி நீரை குளம், குட்டை போன்றவற்றில் நிரப்ப வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதை அடுத்து காவல்துறை சார்பில் கட்டுப்பாட்டு மைய எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு உட்கோட்டத்திலும் பயிற்சி பெற்ற 10 பேரிடர் மீட்புக் குழுவினர் தேவையான உபகரணங்களுடன் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ள நிலையில் பொதுமக்கள் 1077 என்ற எண்ணில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையும் 0423 2444111 என்ற எண்ணில் காவல்துறை கட்டுப்பாட்டு அறையையும் தொடர்பு கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மனிதம் என்ற சொல்லின் மகத்துவத்தை உலகம் மீண்டும் ஒருமுறை கேரளாவின் மூலம் உணர்த்துகிறது என்று முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். இந்த நெருக்கடியை ஒற்றுமை உணர்வோடு சமாளிப்போம் என்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு துடிப்பையும் தேடும் தேடல் தொடர்கிறது என்றும், இடிந்து விழுந்த கட்டிடத்தில் இருளிலும் உயிர் பிழைத்தவர்களை மீட்புப் படையினர் தேடி வருவதாகவும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். வயநாட்டில் உயிரிழந்தோர், சிகிச்சை பெறுவோர், வீடு திரும்பியோர் பட்டியலை கேரள அரசு வெளியிட்டுள்ளது. வயநாட்டில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 344 உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. நிலச்சரிவில் 89 ஆண்கள், 82 பெண்கள், 28 சிறுவர்கள் என 199 பேர் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 133 சடலங்கள் உறவினர்களால் அடையாளம் காணப்பட்டதாகவும் 130 உடல் பாகங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலம்பூர் மாவட்ட அரசு மருத்துவமனையில் இருந்து 21 சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. 87 உடல் பாகங்களும் 116 சடலங்களும் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 264 பேர் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்ட நிலையில் 86 பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் 176 பேர் வீடு திரும்பியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீட் தேர்வுக்கு முன்பாக மருத்துவக் கல்வி லாபகரமான வணிகமாக இருந்ததாகவும் ஒரு மருத்துவ சீட் 8 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாகவும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் நீட் தேர்வால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வலியுறுத்தி திமுக MP MM Abdullah தனிநபர் தீர்மானம் ஒன்றை முன்மொழிந்தார். இந்த தீர்மானத்தின் மீதான விவாதத்தின் போது பேசிய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda, நீட்டுக்கு முன்பாக இந்தியாவில் மருத்துவ சீட்டு ஒன்று 8 கோடி ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டதாக கூறினார். மேலும் நீட் தேர்வின் வழியாக பல்வேறு சமூக பிரிவுகளைச் சேர்ந்த மாணவர்கள் மருத்துவ இடங்களை பெறுவது 65% வரை அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், நீட் தேர்வு 13 மொழிகளில் நடத்தப்படுவதால் அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களும் பயன்பெறுவதாக கூறினார். 2019ஆம் ஆண்டு நீட் தேர்வு ஆள் மாறாட்ட மோசடி வழக்கில் 4 மாதத்தில் விசாரணை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய CBCID போலீசாருக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் 27வது குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட தருண் மோகன் வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்கும்படி தாக்கல் செய்த மனு விசாரணையின் போது நீட் ஆள் மாறாட்ட வழக்கில் விசாரணைக்கு தேவையான ஆவணங்களை தேசிய தேர்வு முகமை CBCID போலீசாருக்கு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. டெல்லியில் பயிற்சி மையத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான வழக்கை CBIக்கு மாற்றி டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பயிற்சி மாணவர்கள் உயிரிழந்த சம்பவத்தை உயர்நிலை குழு அமைத்து விசாரிக்க உத்தரவிடக் கோரிய பொதுநல மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் விசாரித்தது. வழக்கின் தீவிரத்தன்மையை வைத்து பார்க்கும்போது அரசு அதிகாரிகள் பலருக்கு தொடர்பு உள்ளது தெரிய வருவதாக உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. இந்த வழக்கை CBIக்கு மாற்றி விசாரணையை மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் கண்காணிக்கும் வகையில் ஒரு அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. உத்தரகாண்ட் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை காரணமாக சாலைகள், தரைப்பாலங்கள், மின்சாரம், குடிநீர் இணைப்புகள், விவசாய நிலங்கள் பெரிய அளவில் சேதமடைந்துள்ளன. கனமழையால் இதுவரை 14 பேர் உயிரிழந்துள்ளனர், 10 பேர் காயமடைந்துள்ளனர். கேதார்நாத்தில் இருந்து 2200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். மீட்புப் பணி மற்றும் நிவாரணப் பணியில் விமானப்படை ஈடுபட்டுள்ளது.
பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை கலப்பு அணிகள் பிரிவில் அரையிறுதிக்கு இந்தியா முன்னேறியது. வில்வித்தை வீராங்கனைகள் அங்கிதா பகத், தீரஜ் பொம்ம தேவரா இணை ஸ்பெயினின் பாப்லோ எலியா இணையை 5-3 என்ற கணக்கில் வீழ்த்தி அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் மூன்றாவது பதக்கத்தை வெல்லும் முனைப்பில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் களமிறங்கியுள்ளார். மகளிர் 25 மீட்டர் பிஸ்டல் பிரிவு துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ள நிலையில் இந்திய ரசிகர்கள் வெற்றியை கொண்டாட காத்திருக்கின்றனர். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி போட்டியில் ஆஸ்திரேலியாவை இந்திய அணி வீழ்த்தியது. குரூப் பி பிரிவில் நடைபெற்ற போட்டியில் 3-2 என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை இந்திய அணி வீழ்த்தியது. இந்திய அணியில் ஹர்மன்பிரீத் 2 கோல்களும் அபிஷேக் 1 கோலும் அடித்தனர். இதன் மூலம் குரூப் பி பிரிவில் 10 புள்ளிகள் பெற்று இந்திய அணி இரண்டாவது இடம் பிடித்தது. இந்திய அணி ஏற்கனவே காலிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா இலங்கை அணிகள் இடையிலான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி டையில் முடிவடைந்தது. கொழும்புவில் நடந்த போட்டியில் டாஸ் வென்று பேட்டிங் செய்த இலங்கை அணி 50 ஓவர்களில் 8 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 230 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து இந்திய அணி பேட் செய்த நிலையில் தொடக்க வீரர்களான கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் ஜோடி முதல் விக்கெட்டுக்கு 75 ரன்கள் சேர்த்தது. ஆனால் பின்பு வந்த வீரர்கள் சீரான இடைவெளியில் அவுட்டான நிலையில் இந்திய அணியும் 230 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதனால் ஆட்டம் வெற்றி தோல்வியின்றி டையில் முடிவடைந்தது. இந்திய அணியில் அதிகபட்சமாக ரோஹித் சர்மா 58 ரன்களும் அக்சர் பட்டேல் 33 ரன்களும் எடுத்தனர். சூப்பர் ஓவர் இல்லை என்று அறிவிக்கப்பட்டதால் இந்த போட்டி டையில் முடிந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆடிப்பெருக்கு விழா கோலாகலம். நீர்நிலைகளில் நீராடி பொதுமக்கள் வழிபாடு. விபத்து இல்லாமல் பாதுகாப்பாக ஆடிப்பெருக்கை கொண்டாட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தகவல். சென்னை எழிலகத்தில் செயல்பட்டு வரும் மாநில அவசர கால கட்டுப்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு. கோவை நீலகிரியில் பெய்து வரும் மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் அதே பகுதியில் குடியேற வலியுறுத்தக்கூடாது. வயநாட்டில் பாதிப்புகளை ஆய்வு செய்த பின் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி பேட்டி. 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளதால் நாட்டில் நீதி முறைமையின் புதிய யுகம் தொடங்கியுள்ளது. டெல்லியில் நடைபெற்ற ஆளுநர்கள் மாநாட்டில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. பாரிஸ் ஒலிம்பிக் வில்வித்தை கலப்பு அணிகள் பிரிவில் அரையிறுதிக்கு முன்னேறிய இந்தியா. அங்கிதா பகத், தீரஜ் பொம்ம தேவரா இணை ஸ்பெயினின் பாப்லோ எலியா இணையை 5-3 என்ற கணக்கில் வீழ்த்தி அரையிறுதிக்கு தகுதி. பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி போட்டியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியது இந்தியா. குரூப் பி பிரிவில் நடைபெற்ற போட்டியில் 3-2 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி வெற்றி. பாரிஸ் ஒலிம்பிக்கில் மூன்றாவது பதக்கத்தை வெல்லும் முனைப்பில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர். மகளிர் 25 மீட்டர் பிஸ்டல் பிரிவு துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் இறுதிப் போட்டிக்கு முன்னேற்றம். இந்தியா இலங்கை அணிகள் மோதிய முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி டையில் முடிந்தது. இரு அணிகளும் தலா 230 ரன்கள் எடுத்ததால் அறிவிப்பு. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.